என் பிள்ளையே, இங்கு ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். நீ களைப்படைந்து விட்டாய். ஓடி சாடி இனி என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் இப்பொழுது உன் துரோகியின் வீட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். நீ கேட்ட வெற்றி செய்தியோடு, நீ கேட்ட மாற்றத்தோடு, நீ கேட்ட பொக்கிஷத்தோடு. ஏனென்றால் உனக்கு எது கிடைக்கக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தாரோ அதை அவர் கையில் அல்லவா தூக்கி வைத்து கொண்டிருந்தார். அதனால் தான் சொல்கிறேன், அவரிடமிருந்து உனக்கு உரிமையானது என்றால் அதை நான் அவரிடத்தில் தங்கவிட மாட்டேன் அல்லவா? மறுபடி மறுபடியும் நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்படாதே. அவர் போய்விட்டார் என்று நினைத்து கொள்ளவும் வேண்டாம். உன் துரோகியின் வீட்டிலிருந்து நீ கேட்ட வெற்றி செய்தி வந்து விட்டது. உனக்கு தோல்வியை கொடுக்க வேண்டும் என்று தானே நினைத்தார்கள். அந்த தோல்வியை நான் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன் என்ற நல்ல செய்தியோடு தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கும்போது மற்றதை நினைத்தும் மற்றவர்களை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். வருத்தத்தோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஆறாத ரணத்தை நீ எனக்காக ஏற்படுத்தி விட்டாயே தாயே என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அந்த ஆறாத ரணங்களை எல்லாம் இப்பொழுது உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்திற்குத்தான் கொண்டு வரப்போகிறது. ஏனென்றால் உன் வாழ்க்கையை மெல்ல மெல்ல செதுக்குவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். நீ கேட்ட விஷயத்தையும் நீ கேட்ட செயலையும் தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. நீ எந்த ஒரு தருணம் உன் வீட்டில் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒரு தருணத்திற்கு இப்பொழுது நான் உன்னை அழைத்து கொண்டு வந்து விட்டேன். நீ கேட்ட வெற்றி செய்தி, நீ கேட்ட சந்தோஷம் எல்லாம் இப்பொழுது உன் உள்ள முருக தரத்தான் காத்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நினைத்தபடி பலிக்கப் போகும் தருணத்திற்கு வந்து இருக்கும் போது எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நீ எப்படி நினைத்தாயோ அதே போல்தான் உன் வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க வந்து இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இரு.
வேண்டுமோ, எது நடந்தால் நமக்கு நன்மை அளிக்குமோ அதை நடத்தி தருவதற்குத்தானே நம் வராகி தாய் நம்மோடு இருந்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது நான் நீண்ட நேரமாக கேட்டுக்கொண்டது அவள் அறியாமல் இருப்பாளா என்று நீ நினைத்துக்கொள். உன் மிகப்பெரிய ஆசை பலித்து விட்டதே என்று உறுதிப்பட நீ தெளிவாக தீர்க்கமாக நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். உன் எண்ணத்தை தெளிவாக்கு, உன் மனதை தூய்மையாக்கு. தூய்மையான உன் எண்ணத்தால் வாழ்க்கையை நான் உயரச் செய்ய போகிறேன். எந்த ஒன்றிற்காக இத்தனை காலம் அங்கு ஓடிக்கொண்டே இருந்தாயோ அந்த ஓட்டத்தை நிறுத்திவிட்டு உனக்குள் இப்பொழுது என்ன இருக்கின்றது என்பதை தேடி கண்டுபிடி. என் தங்கமே, உன் கரம் பற்றி தர வந்திருப்பதை, உன் கரத்திற்குள் வந்திருப்பதை அதை வைத்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உன்னை ஏமாற்றியவர் சில பேரோ உனக்காக வாழ்க்கையில் வந்து உன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொண்டு உன்னை எப்படியெல்லாம் சூழ்ச்சி வலைக்குள்ளும் மாய வலைக்குள்ளும் அங்கு திட்டமிட்டு மாட்டிவிட வேண்டுமோ அப்படியெல்லாம் உன்னை மாட்டிவிட்டு சென்று விட்டார்களே. நான் அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தேன், ஏதுவெல்லாம் செய்தேன், ஆனால் ஒன்று கூடவா அவர்கள் மனதில் நினைவில்லை என்று நீ நினைக்கலாம். என் தங்க பிள்ளையே, யார் சொன்னது அவர்கள் மனதில் நினைவில்லை என்று? ஆனால் அவர்கள் நினைவில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒன்று. உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து விட்டேன். இதோ இந்த விடியலில் உனக்கான விஷயம் நான் உனக்கு தருவேன் என்று உன் கண்ணில் பட்டு விட்டேன். இனி நீ எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்தது போலத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை நான் உனக்கு அளித்து விட்டேனோ, எத்தனை நாளைக்குத்தான் இப்படியே இந்த தாயானவள் சொல்லி கொண்டு இருப்பாள் என்று நீ நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, மனமருந்தியவர்களை விட்டு விட்டு நீ விலகிவிடு. உன்னை வெறுத்தவர்களை நீ நிராகரித்து விட்டு சென்று விடு. அதில் ஒன்றும் தவறில்லை. நம்மை பற்றி அவர் என்ன நினைப்பாரோ, இவர் என்ன நினைப்பாரோ என்று சிந்திக்காதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, இது உனக்கான வாழ்க்கையின் முடிவை நீதான் எடுத்தாக வேண்டியதிருக்கின்றது. இது உனக்கான வாழ்க்கையின் முறையில் உன் தைரியத்தை யார் அங்கு என்ன செய்ய போகிறார்கள்? நான் தான் உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று சொல்வதை விட, எனக்கு எது வேண்டுமோ, எனக்கு எது பலனளிக்குமோ அதை தாங்கள் தாயே என்று மட்டும் சொல்லிவிட்டுப்பார். உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நிச்சயமாக நீ உணரத்தான் போகிறாய் என்று சொல்லும்போது, என் தங்க பிள்ளையே, நீ என்னை நம்ப மறுத்து கொண்டே இருக்கின்றாய். நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பொழுது நீ தேடியதை தேடியபடி உன்னை நோக்கி வரச் செய்வதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். தவறாய் போன ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து நீ சிந்தித்து கொண்டே இருக்காதே. சரியாய் நிகழ்த்த பலவற்றை குறித்து நீ அடிக்கடி நினைத்து மகிழ்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை சிறகடித்து பறக்கத்தான் போகிறது. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். அங்கு வெறுப்பவர்களை நீ தேடிக்கொண்டே இருந்தால் நீ விரும்பியவர்களையும் வெறுக்கத்தான் வேண்டியதிருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியை நீ செயல்படுத்தி கொண்டே இருந்தால் மட்டும்தான் உனக்கான விஷயம் உன்னை தேடி வரும். நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டு அவர் பாராட்டுவாரா இவர் பாராட்டுவாரா என்று மற்றவர்களை கண்ணோக்கி நீ பார்த்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருப்பது உன் மனதிற்குள் இருப்பவரை நான் அல்லவா உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கப் போகிறேன். உன் வாழ்க்கையின் மிக பெரும் மாற்றத்தை உனக்காக நிகழ்த்துவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? எந்த வெற்றி உன்னை தேடி வர வேண்டும், யார் ஒருவர் உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பது எதுவாயினும் சரி, அது நல்லதே நடக்கும். அதுவும் இந்த தாயின் ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாக தெளிவுபட இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உன்னால் உணர முடியும். எந்த ஒன்று நம் கையை விட்டு இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்ததை மட்டுமே நீ நினைத்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை இழந்ததாகவே மாறிவிடக்கூடாது. என் பிள்ளையே, அந்த இழந்ததை மீட்டெடுக்குகின்ற ஒரு தைரியமான முடிவு உன்னுள் இருக்க வேண்டுமல்லவா? உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசை உனக்கானதாக தெரிந்துவிட்ட பிறகும் அதற்காக ஏன் தங்கமே அதற்கு முயற்சிகளை எடுக்காமல் ஏன் கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கிவிட்டு கொண்டிருக்கின்றாயா? முடங்காத என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையே நான் தெளிவு பெற உன்னிடத்தில் கூறிவிட்டேன். இனி அதை பற்றிய நினைவுகளோடு ஓடிக்கொண்டே இரு. எத்தனை சோகத்திற்கும் எத்தனை இன்னல்களுக்கும் இடையில் உன் வாழ்க்கைக்கான தேடல்களை நீ தேடி கண்டுபிடித்திருக்கின்றாய்.
இருக்கும்போது உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். இனி கேட்டது கிடைக்கும் நேரத்தை, நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் தாய் உனக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றேன். இனி வெற்றி வாகைத்தான் என் பிள்ளைகள் சூடப் போகிறார்கள். ஓம் வராகி தாயே போற்றி.